ஓம் நமோ நாராயணா. புரட்டாசி மாத அமாவாசைக்கு பின் வரும் பிரதமை திதியில் இருந்து நவமி திதி வரையிலான 9 நாட்கள் நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. இந்த 9 நாட்களும் முப்பெரும் தேவியர் என்று அழைக்கப்படும் சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி ஆகியோரை வழிபாடு செய்ய வேண்டும். முதல் 3 நாட்கள் பார்வதி, அதாவது துர்க்கை வழிபாடும், அடுத்து 3 நாட்கள் லக்ஷ்மி வழிபாடும், கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி வழிபாடும் முறையாக நடத்தப்படும். துர்காதேவி நெருப்பின் ஒளி பொருந்திய அழகும் ஆவேச பார்வையும் கொண்டு வீரத்தின் அடையாளமாக திகழும் தெய்வம் இவர். இச்சா சக்தியாக போற்றப்படும் இந்த துர்க்கையை கொற்றவை, காளி என்ற பெயர்களிலும் வழிபாடு செய்வார்கள். போர் வீரர்களின் தொடக்கம் மற்றும் முடிவின் வழிபாட்டுக்குரிய இந்த அன்னை சிவ பிரியை ஆவார். இந்த அன்னை மகிஷாசுரன் என்ற அரக்கனுடன் 9 நாட்கள் தொடர்ச்சியாக போரிட்டார். இந்த 9 நாட்களையே நவராத்திரியாக கொண்டாடுகிறோம். 10வது நாளில் அன்னைக்கு வெற்றி கிடைத்தது. அந்த நாளை நாம் விஜயதசமி என்று வழிபாடு செய்கிறோம். வனதுர்க்கை, சூலினி துர்க்கை, ஜாதவேதா துர்க்கை, ஜுவாலா துர்க்கை, சாந்தி துர்க்கை, சபரி துர்க்கை, தீப துர்க்கை, சூரி துர்க்கை, லவண துர்க்கை ஆகியோர் துர்க்கையின் அம்சங்கள். இவர்களை நவ துர்க்கை என்று அழைப்பார்கள். மகாலட்சுமி தேவி செல்வத்தின் தெய்வமாக விளங்கும் லக்ஷ்மி தேவி மலரின் அழகும் அருள் பார்வையும் கொண்டு அருள் பாலிப்பவர். கிரியா சக்தியாக இருந்து செயல்படுபவர். விஷ்ணு பிரியையான இந்த தேவி திருப்பாற்கடலை கடைந்தபோது அமிர்தம் தோன்றுவதற்கு முன்பாக வெளிப்பட்டவர். இந்த அன்னையும் அமிர்தம் போன்றவர்தான். பொன்னிற மேனியுடன் கமலாசனத்தில் வீற்றிருப்பார். இந்த தேவியை 4 யானைகள் எப்போதும் நீராட்டி கொண்டிருக்கும். செல்வ வளம் தந்து வறுமையை அகற்றும் சக்தி பெற்றவர். லக்ஷ்மி தேவியின் அம்சமான ஆதிலக்ஷ்மி, மகாலட்சுமி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி ஆகிய 8 பேரும் அஷ்டலக்ஷ்மிகள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். சரஸ்வதி தேவி கல்வியின் தெய்வமாக போற்றப்படும் சரஸ்வதி தேவி அமைதியான பார்வையும் வைரத்தின் ஜொலிப்பும் கொண்டவர். ஞான சக்தியாக அருளும் இந்த தேவிக்கு தஞ்சாவூர் மாவட்டம் கூத்தனூரில் மட்டுமே தனி கோவில் அமைந்திருக்கிறது.
பிரம்ம பிரியையான இந்த தேவியை நவராத்திரி விழாவின் போது மூல நட்சத்திரம் உச்சமாக இருக்கும் நேரத்தில் வழிபாடு செய்வது முறையாகும். நவராத்திரி நாளில் கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி தேவியை வழிபடும் நாளை சரஸ்வதி பூஜை என்கிறோம். குழந்தைகளுக்கு இந்த நாளில் கல்வியை தொடங்குவதை பலரும் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இந்த நாளில் தொடங்கும் நற்காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக முடியும். வாகீஸ்வரி, சித்ரேஸ்வரி, துளஜா, கீர்த்தீஸ்வரி, அத்தரிட்ச சரஸ்வதி, கட சரஸ்வதி, நீலா சரஸ்வதி, கிளி சரஸ்வதி ஆகிய 8 பேரும் அஷ்ட சரஸ்வதிகள் என்று போற்றப்படுகின்றனர். ஓம் நமோ நாராயணா.